திமுகவோட கூட்டணி போட்டு நாங்க நின்னோம். அப்ப தமிழ்நாட்டு மக்கள் வாக்களித்தது ஒரு கூட்டணி ஆட்சிக்காக. அது எப்படின்னு கேட்டீங்கன்னா, திமுக மதசார்பற்ற கூட்டணி தலைமையில தமிழ்நாட்டுல கலைஞர் அவர்களுடைய தலைமையில கூட்டணி ஆட்சி அமைக்க வாய்ப்பு இருந்தது அப்பொழுது. ஆனால் காங்கிரஸ் கட்சி அப்பொழுது ஏதோ ஒரு காரணத்தால் அப்பொழுது தலைமையில் இருந்தவர்கள், தமிழ்நாட்டில் தலைமையில் இருந்தவர்களா இருக்கட்டும், டெல்லியில தலைமையில இருந்தவர்களா இருக்கட்டும், அப்ப அதை பற்றி அந்த ஸ்ட்ராட்டஜிக் மூவ் வந்து தப்பாயிருச்சு. அதை வந்து நாங்க ஆட்சிக்குள்ள அதிகாரத்துக்குள்ள போகவே இல்லை. மக்கள் வாக்களித்தது ஒரு கூட்டணி ஆட்சிக்கு, தமிழக மக்கள் வாக்களித்தது ஒரு கூட்டணி ஆட்சிக்கு. ஆனால் அதை பற்றி நாங்கள் அப்பொழுது யோசிக்கல. எங்களை பொறுத்த மட்டும், காங்கிரஸ் கட்சியை பொறுத்த மட்டும் தமிழ்நாட்டுக்குள்ள பிஜேபி வரக்கூடாது என்பதற்காக பல தியாகங்களை செய்த கட்சி இந்த கட்சி. அதில் ஒரு பகுதி தான் 2021ல நாங்கள் அந்த கடுமையான நிலையை எடுத்து, கடுமையான சூழ்நிலையிலே கடுமையான கசப்பு மருந்தையும் காங்கிரஸ் கட்சி சாப்பிட்டுச்சு. அதாவது 41 இடங்கள்ல இருந்து 25 இடங்களாக குறைத்து கொண்டு, கூட்டணிக்காக இடங்களை குறைத்து கொண்டு, அதே நேரத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இடங்களை கூட்டி திராவிட முன்னேற்ற கழகம் தேர்தல் நின்றது. அந்த தேர்தலில் மிகப்பெரிய வெற்றி பெற்றோம் இந்த கூட்டணி.
இப்ப 2021ல கசப்பு மருந்து சாப்பிட்டீங்க, 18 எம்எல்ஏக்கள் ஒரு இனிப்பு கிடைச்சிருக்கு. அடுத்து 2024லயும் ஒரு கசப்பு மருந்து சாப்பிட்டீங்க, 10 எம்பிக்கள் ஒரு இனிப்பு கிடைச்சிருக்கு. அப்போ திமுகவுடன் நீங்க சேர்ந்த போது கசப்பு மருந்தாக நீங்க பொறுத்துக்கிட்டாலும் திமுகவுக்கும் அதுல பங்கு இருக்கு இல்லையா, உங்களுக்கு இவ்வளவு எம்எல்ஏக்கள் எம்பிக்கள் கொடுத்திருக்கிறதுக்கு?